அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. vellai sundal dosai, chana dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு வெள்ளை சுண்டல், அரை கப்பு அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வெள்ளை சுண்டல், அதோடு நம்ம வச்சுருந்த அரை கப்பு அரிசி, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். வெள்ளை சுண்டல் அரிசி எல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா எட்டு மணி நேரத்தில் ஊறி வந்துருச்சு. இப்போ இது மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த வெள்ளை சுண்டல் அரிசி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இல்லை ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுக்கணுன்னா கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நிறைய இருந்துச்சு, அதனால் நான் பாதி மட்டும் தட்டிட்டு அரைச்சிட்டு இப்போ பாதி அரைச்சிருக்கேன். இப்போ இது நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச வெள்ளை சுண்டல் தோசை மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இப்போ அதே மாதிரி அடுத்த பேட்சும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சுக்கலாம். கையை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெள்ளை சுண்டல் மாவு ரெடி. இப்போ நம்ம மூடி வச்சு மூடி நம்ம ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். மூடி வச்சு மூடியாச்சு. ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. வெள்ளை சுண்டல் தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு ரெடி. வெள்ளை சுண்டல் தோசைக்கு மாவு ரெடி. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ நம்ம அதில் தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி வெள்ளை சுண்டல் தோசை மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியும் ரெண்டு பக்கமும் நம்ம உள்ளேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். vellai sundal dosai ready, chana dosa ready. எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இது மாதிரி இன்னொரு தோசை நம்ம ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம்.
எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ண மாவு கொஞ்சம் நெல் நெல்லுன்னு இருந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்லா தோசை ஊற்றியாச்சு. இப்போது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நான் தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். தோசை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். vellai sundal dosai ready, chana dosa ready, vellai sundal dosai தக்காளி சட்னி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. vellai sundal dosai ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vellai sundal dosai ready.